Deal Ganesan, deal Ganesan.
Mano Ganesan, Mano Ganesan.
தில் இருந்தா மோதி பாரு.
ஜீவகிட்ட மோதி பாரு.
தில் இருந்தா மோதி பாரு.
ஜீவன் கிட்ட மோதி பாரு.
தில் இருந்தா மோதி பாரு.
ஜீவன் கிட்ட மோதி பாரு.
Deal Ganesan, deal Ganesan.
Deal Ganesan, Mano Ganesan.
Deal Ganesan, deal Ganesan.
Mano Ganesan, Mano Ganesan.
Deal Ganesan, deal Ganesan.
Mano Ganesan, Mano Ganesan.
வந்துராத இந்த பக்கம், வந்துராத இந்த பக்கம்,
வாங்காம போயிடாத.
வந்துராத இந்த பக்கம்,
வாங்காம போயிடாத.
வந்துராத இந்த பக்கம்,
வாங்காம போயிடாத.
Deal Ganesan, deal Ganesan.
Mano Ganesan, Mano Ganesan.
Deal Ganesan, deal Ganesan.
Mano Ganesan, Mano Ganesan.
அடக்கி வாசி, அடக்கி வாசி.
ஜீவன் கிட்ட அடக்கி வாசி.
அடக்கி வாசி, அடக்கி வாசி.
ஜீவன் கிட்ட அடக்கி வாசி.
வேண்டும் வேண்டும் 1700 வேண்டும். வேண்டும் வேண்டும் 1700 வேண்டும். வேண்டும் வேண்டும் 1700 வேண்டும்.
அடக்கி வாசி.
அடக்கி வாசி, அடக்கி வாசி.
மனோ கணேசன் அடக்கி வாசி.
வேண்டும் வேண்டும் 1700 வேண்டும்.
வேண்டும்
வேண்டும் வேண்டும் 1700 வேண்டும்.
வேண்டும் வேண்டும் 1700 ரூபாய் வேண்டும்.
மக்களை காட்டி கொடுப்பது, மக்களை காட்டி கொடுப்பது.
மனோ கணேசன். மனோ கணேசன்.
இன்று காவத்தையில்,
நாளைக்கு
இன்று காவத்தையில், இன்று காவத்தையில். தளபதிக்கு நன்றி, தளபதிக்கு நன்றி.
ஜீவனுக்கு நன்றி, ஜீவனுக்கு நன்றி.
தளபதிக்கு நன்றி, தளபதிக்கு நன்றி.
ஜீவனுக்கு நன்றி, ஜீவனுக்கு நன்றி.
தளபதிக்கு நன்றி, தளபதிக்கு நன்றி.
ஜீவனுக்கு நன்றி, ஜீவனுக்கு நன்றி.
ஜீவனுடன், ஜீவனுடன்,
ஜீவனுடன்,
ஜீவனுடன், ஜீவனுடன்,
என்றென்றும் ஜீவனுடன்,
ஜீவனுடன், ஜீவனுடன்.
என்றென்றும் ஜீவனுடன்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
1700 அங்கு வரை வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறுவோம்.
Deal Ganesan, deal Ganesan.
Ganesan, Mano Ganesan.
Deal Ganesan, deal Ganesan.
Mano
Deal Ganesan.
Ganesan, Mano Ganesan.
Deal Ganesan, deal Ganesan. வாப்பன் கட்ட வாப்பன், கட்ட வாப்பன், கட்ட வாப்பன், கட்ட வாப்பன், கட்ட வாப்பன், கட்ட வாப்பன். කාගේද මේ බලවේගේ? කාගේද මේ බලවේගේ? කාගේද මේ බලවේගේ?
කාගේද මේ බලවේගය? කටවාපන් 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 කටවාපන්. ඕනි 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 අපට ඕනි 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 අපට ඕනි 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 අපට ඕනි. இன்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் மனோ கணேசன் சந்தோஷப்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர் சந்தோஷப்படுவது மாத்திரமல்லாமல் எமது மக்கள் இன்று டொலர் 200 ரூபாய் இருக்கும் போது 1000 ரூபாய் கிடைத்தது போல் இன்று டொலர் 300 ரூபாய் ஆகியிருக்கிறது. இன்று நிச்சயமாக 1700 ரூபாய் கிடைத்தால்தான் எமது மக்கள் வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அந்த வகையில் இந்த நேரத்தில் மக்களோடு நிற்காமல் மனோ கணேசன் கம்பெனிக்கு வக்காலத்து வாங்குவது ஏன்? மனோ கணேசன் கம்பெனிகளிடம் எவ்வளவு வாங்கி இருக்கிறார் என்பதை பகிரங்கமாக கூற வேண்டும். நேற்றுக்கு முன்தினம் அவர் செய்தியாளர் மாநாட்டை கூப்பிட்டு ஜீவனுக்குத்தான் டீல் இருக்கின்றது என்று சொல்கிறார். எங்களுக்கு டீல் இல்லை, எங்களுக்கு டீல் இருப்பது மக்களுடன். அதனால் தான் நாங்கள் ஊடக சந்திப்புகளை செய்யாது மக்களோடு மக்களாக களத்திற்கிறங்கி போராடுகிறோம். மனோ கணேசனுடன் மலையக மக்கள் இல்லை, தமிழ் மக்கள் இன்று அவரோடு இல்லை. அதனால் தான் அவர் டீல் டீல் என ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிக்கொண்டு பயில ஆடுகிறார். அதுதான் நாங்கள் அவரை பைல கணேசன் என்று அழைக்க வேண்டி ஏற்பட்டுள்ளது. எனவே மக்கள் எம்மோடு இருக்கிறார்கள். கௌரவ அமைச்சர் ஜீவன் தொண்டமானவர்களுடன் மக்கள் இருக்கின்றார்கள். மக்களுக்கு ஒரு பாரிய நம்பிக்கை இருக்கிறது. அமைச்சர் அவர்கள் இது தொடர்பாக தொடர்ச்சியாக அரசாங்கத்துடன் போராடி பெற்றுக் கொடுப்பார் என்று. அதே போல் மனோ கணேசன் பக்கம் மக்கள் இல்லாததால் தான் அவர் செய்தியாளர் மாநாடுகளை கூப்பிட்டு மக்களை ஏமாற்றி திசை திருப்பி கம்பெனிகளுக்கு சார்பாக நடந்துகிறார்கள் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது எமக்கு. எனவே இது தொடர்பாக இன்று காவத்தையில் நடக்கின்ற இந்த போராட்டம் மனோ கணேசனுக்கு கூறி வைக்க விரும்புகிறேன். பாமன் கடையில் கொழும்பில் நடத்த வேண்டியிருக்கும். அதனால் மக்களை ஏமாற்றி திரிவதை நிறுத்திவிட்டு இனியாவது மக்கள் பற்றி சிந்தித்து, தோட்ட தொழிலாளர்கள் பற்றி சிந்தித்து நடந்து கொள்ளுமாறு மனோ கணேசனுக்கு
உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள யூடிவியின் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பெல் ஐக்கானை அழுத்தவும்.